ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி இணைய வழி வகுப்புகள் உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள் செவன் டபுள் த்ரீ டபுள் எயிட் டூ போர் டூ போர் டூ அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்றக் கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளர் முதலமைச்சர் விவசாயிகளுடைய பாதுகாவலர் புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடி அவர்களுடைய ஆணை கிணங்க நம்முடைய மதுரை மாவட்டம் சோழவந்தன் சட்டமன்ற தொகுதியில் அமைந்து இருக்கிற உலக பிரசித்தி பெற்ற ஜல்லிக்கட்டு நடைபெறுகிற அலங்காநல்லூரிலே அமையப்பட்டிருக்கிற அலங்காநூறு சர்க்கரை ஆணையம் விவசாயிகள் மற்றும் தொழிலாளர்கள் மாணவிக எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழியா எடப்பாடியார் அவர்களுக்கு கவன ஈர்ப்பு கோரிக்கை மனு கொடுக்கின்ற இந்த முகாமை இந்த அலகானூர் சர்க்கரை ஆய்வனுடைய தலைவரும் ஒன்றிய கழகத்துடைய செயலாளரும் மரியாதைக்குரிய அண்ணன் ஹரிச்சந்தன் அவருடைய தலைமுறை விவசாயிகளும் தொழிலாளர்களும் அந்த கோரிக்கை மனு வழங்கி இருக்கிறார்கள் அதை நேரிலே வந்து பெற்று நம்முடைய சோழவந்தன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்துடைய மாநில துணை செயலாளர் அண்ணன் மாணிக்கம் அவர்களும் கிழக்கு தொகுதியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் அம்மா பேரனுடைய மாவட்ட செயலாளரும் ஏனென்றால் இந்த மேலூர் கிழக்கு இந்த தொகுதியில் மேலூர் மண்ணின் மைந்தனாக அந்த பகுதியிலிருந்து தான் கருத்து இந்த பகுதிக்கு அரவிக்க வருகிற ஒரு சூழ்நிலையில் நம்முடைய முன்னாள் கிழக்கு தொழில் சட்டமன்ற உலக தமிழர்கள் மற்றும் நம்முடைய பொறுப்பாளர்கள் எல்லோரும் நேரில் அந்த விவசாயிகளை சந்தித்து அவருடைய குடும்பத்தார்களை சந்தித்து பலமுறை இங்கே போராட்டம் நடைபெற்றிருந்தாலும் கூட அதற்கு நான் முறை தலைவர் அவர்களுடைய ஆதரவை நாங்கள் நேரில் இதே இடத்துல தெரிவித்து வருகிறோம் இருந்தபோதும் இந்த அரசு செவிசாய்க்கவில்லை சட்டமன்றத்திலும் நாங்கள் கோரிக்கையாக மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் ஐயா எடப்பாடி அவர்கள் அரசின் கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்தனர் அரசு நடவடிக்கை எடுக்கிறோம் என்று சொன்னார்கள் ஆனால் இதுவரை இந்த ஆலை திறந்து திறப்பதற்கு வழி காணவில்லை இந்த அலங்காநல்லூர் சர்க்கரை ஆலையை பொறுத்தளவில் ஒரு காலத்திலே தென் மாவட்டத்தில் கரும்பு விவசாயிகளுக்கு ஆபத் பார்ந்தவனாக வரப்பிரசாதமாக விளங்கி வந்த ஆலை தான் இந்த ஆலை தற்போது மூடப்பட்டிருக்கிறது தமிழ்நாட்டிலே உள்ள கூட்டுறவு ஆலைகளிலே மிகப்பெரிய ஆலை இந்த அலங்காநூர் சர்க்கரை ஆலை கடந்த காலங்களிலே ஆண்டுக்கு ரெண்டாயிரம் ஏக்கர் கரும்பு ஆலையிலே பதிவு செய்யப்பட்டும் இவற்றை அறுவடை செய்கிற போது கிட்டத்தட்ட எழுபதாயிரம் டன் கரும்பு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அதேபோல பதிவு செய்யப்படாத கரும்பு ஒன்றரை லட்சம் டன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருந்தது அதோடு பிற ஆலைகளிலிருந்தும் அறவைக்கு தயாராக கரும்பு கிடைத்து கொண்டு இருந்தது இந்த சூழ்நிலையில்தான் அறவைக்கு கரும்பு இல்லை என்று சொல்வது அரசினுடைய அபத்தமான செயலாக பார்க்கப்படுகிறது பொதுவாக பொதுவாக இதுபோன்ற கூட்டுறவு நிறுவனங்கள் தொடர்ந்து செயல்படுவதற்கு அரசு அதற்கு உதவி செய்ய வேண்டும் ஏனென்றால் இதை அரசு லாபம் ஈட்டும் தொழிலாக மட்டும் பார்க்காமல் விவசாயிகளுடைய வாழ்வாதாரமாக இதை பார்க்க வேண்டும் இது போன்ற ஒரு ஆலையை மீண்டும் உருவாக்குவது சாதாரணமானதல்ல தென் மாவட்டங்களிலே சர்க்கரை ஆலைகளே இல்லாத காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் தொடங்கப்பட்டதாக வரலாறு சொல்லப்படுகிறது அதற்கு பிறகு தொடங்கப்பட்ட சக்தி சர்க்கரை ஆலை தரணி சர்க்கரை ஆலை ராஜேஸ்வரி சர்க்கரை ஆலை போன்ற தனியார் ஆலைகளுக்கு இந்த ஆலைகளுக்குரிய கரும்பு விவசாய பரப்பை பிரித்துக் கொடுத்த காரணத்தினாலே இதற்கு வரத்து குறைந்ததாக விவசாயிகள் நம்மிடத்தில் கவலை தெரிவித்திருக்கிறார்கள் ரெண்டாயிரத்தி பதினோ பதினோராமிலே வருவாயை பெருக்குவதற்காக இணை மின்சார உற்பத்தி நூற்றி இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே திட்டப்பணிகள் தொடங்கப்பட்டது அந்த விவசாயிகள் அது எண்பத்தி ஐந்து சதவீதம் அம்மாவளி அரசு அந்த பணிகளெல்லாம் முடிவுற்று அது பயன்பாட்டுக்கு வருகிற போது கொரோனா காலத்தில் அது தடை ஏற்பட்டது அதற்கு பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது இதுவரை அது குறித்து எந்த விதமான விளக்கமும் அரசு தருவதற்கு முன்வரவில்லை அவை தமிழக அரசு விவசாயிகளை பாதிக்கும் நடவடிக்கையில் ஈடுபடக்கூடாது போதுமான அளவில் கரும்பு உற்பத்தி இருக்கும் நிலையிலே ஆலையை உடனடியாக திறக்க வேண்டும் என்று விவசாயிகளும் தொழிலாளர்களும் அவருடைய குடும்பத்தார்களும் தொடர்ந்து அரசுக்கு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் இதே இடத்திலே ஒரு தொடர் உண்ணாவிரத அறப்போராட்டத்தை விவசாயிகள் முன்னின்று நடத்தினார்கள் இந்த பொதுச்செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் மாண்பு எதிர்க்கட்சித் தலைவர் புரட்சி தலைவர் எடப்பாடி அவருடைய ஆணை பெற்று அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்தோம் சட்டமன்றத்திலும் இது குறித்து நாங்கள் எடுத்து வைத்த போது ஆனால் அரசு நடவடிக்கை எடுக்கிறேன் என்று சொன்னாலும் இந்த மாவட்டத்தில் இரண்டு அமைச்சர்கள் அன்றைக்கு இந்த போராட்டம் நடைபெறுகிற போது நிதி மதுரை மதுரை தான் இருந்தார் ஆனால் இதற்கு நிதி ஒதுக்குவதற்கான வழிமுறைகளை அவர்கள் காணவில்லை கொரோனா காலத்திலே கூட நம்முடைய விவசாயிகளுக்கு மாண்புக்கு அன்றைய முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் இங்கே இருக்கிற சேர்மன் நம்முடைய ரவிச்சந்திரன் அவர்களும் இங்கே இருக்கிற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மாணிக்க அவர்களும் கோரிக்கை வைத்தபோது அதை மாண்பு முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் கனிவோடு பரிசீலனை செய்து நான் மாவட்ட அமைச்சராக இருந்து கூட்டுறவுத்துறை அமைச்சராக அண்ணன் செல்லூர் கே ராஜ் அவர்கள் இருந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் பெரிய புலான் அண்ணன் வி வி ராஜன் செல்லப்பா எஸ் எஸ் சரவணன் நீதிபதி இவர்களெல்லாம் நாங்கள் ஒட்டுமொத்தமாக மதுரை மாவட்டத்திற்காக கோரிக்கை போது இருபத்தி மூன்று கோடி ரூபாயை இந்த ஆளுடைய பராமரிப்புக்கும் தொழிலாளர்களுக்கும் தாய் உள்ளத்தோடு தந்த முதலமைச்சர் விவசாயியுடைய பாதுகாவலர் புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் அதை இந்த நேரத்தில் நான் நினைவு கூறுவதற்கு தனிமைப்படுத்திருக்கிறேன் ஆகவே இப்போது இந்த ஆலையை திறக்க சட்டசபையிலே எதிர்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் தொடர்ந்து அரசின் கவனத்திற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பிலே நாங்கள் கோரிக்கை வைத்தோம் மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் தொடர்ந்து கோரிக்கை மனு அனுப்பியும் இதை திறப்பதற்கான வழியை அவர்கள் காணவில்லை இரண்டு தினங்களுக்கு முன்பாக கூட மாவட்ட ஆட்சியருக்கு கோரிக்கை மனு இந்த விவசாயிகளுடைய சார்பிலே அனைத்தி அண்ணாமோட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஐயா புரட்சி தமிழர் மாண்பு எதிர்கட்சித் தலைவர் அவருடைய சார்பில் கோரிக்கை மனு கொடுக்கப்பட்டது ஆகவே ஏறத்தாழ ஒரு ஐம்பது ஆயிரம் விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் இந்த ஆலை அதேபோன்று கரும்பு உற்பத்தியில் ஈடுபட்டுள்ள விவசாய தொழிலாளர்கள் அதேபோல் சுமை தொழிலாளர்கள் மில் தொழிலாளர்கள் என பலருடைய வாழ்வாதாரமாக இந்த அரங்காநூத்தூற்று சர்க்கரை ஆலை உள்ளதானே இதை மீண்டும் தொடங்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு இருபத்தி ஏழு கோடி ரூபாய் தேவைப்படுகிறது பதினோரு கோடி ரூபாய் இருந்தாலும் கூட இப்போது அவருடைய கோரிக்கை மனுவிலே அதைத்தான் கொடுத்துருக்கிறார்கள் ஏன்னால் கமிட்டியுடைய ரெக்கமெண்டேஷன் இருபத்தி ஏழு கோடி ரூபாய் என்று அரசு அமைத்திருக்கிற குழு சொல்லியிருக்கிறது ஆனால் நம்முடைய தொழிலாளர்கள் கொடுத்திருக்கிற அந்த கோரிக்கையிலே பதினோரு பன்னிரெண்டு கோடி இருந்தால் கூட உடனடியாக இதை தொடங்கி விடலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள் ஆனால் அரசின் சார்பில் அமைக்கப்பட்ட குழுவிலே இருபத்தி ஏழு கோடி ரூபாய் இதற்கு மராமத்து சீரமைத்து தொழிலாளர்கள் ஓய்வூதிய பலன்கள் சம்பளம் எல்லாம் அவர்கள் அதிலே சுட்டி காட்டியிருக்கிறார்கள் இதை முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால் மாண்புமிகு அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் இன்றைய முதலமைச்சர் இன்றைக்கு அமெரிக்காவிலே போய் இருக்கிறாரே இங்கே மூடப்பட்டிருக்கிற தொழிற்சாலையை திறப்பதற்கு அவர் எந்த விதமான அக்கறையும் செலுத்தாமல் அமெரிக்காவிலே போய் புதிய தொழிற்சாலை தொடங்குகிறேன் என்று சொல்வது எந்த வகையிலே நியாயம் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கு பார்த்து ஆலை இப்போது தொடங்க முடியுமா இது எவ்வளோ பெரிய ஆலை இந்த மூடி கிடக்கிறாலே இருபத்தி ஏழு கோடி ரூபாய் இதற்கு சீரமைப்பு கொடுத்தால் எத்தனை தொழிலாளர்கள் எத்தனை விவசாயிகள் இருந்தாலும் ஐம்பது விவசாயிகளும் தொழிலாளர்களும் இதில் பயனடையக்கூடியது அரசினுடைய போக்குனாலே கையாளாக கையாலத்தனத்தில இந்த ஆலை மூடப்பட்டிருக்கிறது ஆனால் அமெரிக்காவிலே போய் நான் புதிய ஆலை கொண்டு வருகிறேன் என்று சொன்னால் இது எப்படி இந்த மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் ஆகவேதான் இது முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கொடுத்த வாக்குறுதி இந்த தொழிலாளர்களும் இந்த விவசாயிகளும் கோரிக்கை வைத்த போது அவர் கொடுத்த வாக்குறுதி எதிர்கட்சி தலைவராக இருக்கிற போது இந்த சர்க்கரை ஆலை சீரமைக்கும் பணியை துவக்கி உரிய நடவடிக்கை எடுப்பதாக வாக்குறுதி அளித்தார்கள் ஆனால் விவசாயிகளுக்கு ஏமாற்றம் அளிக்கும் வகையிலே அரசாங்கம் ஆலையை திறக்க மறுத்து வருகிறது இந்த நடவடிக்கை தொடர்ந்து பல நாட்களாக ஆலைக்கு வெளியே இதே இடத்துல எங்களுடைய விவசாயிகள் எல்லோரும் போராட்டம் நடத்தினார்கள் எங்களுடைய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் இந்த ஆலையினுடைய சேர்மனாக அவர் எங்களை அழைத்து வந்தார் எதிர்கட்சி தலைவர் அவர்கள் எங்களை அனுப்பினார்கள் அவர்களுக்கு நாங்கள் ஆதரவு தெரிவித்தோம் இதில் மேலும் வருத்தப்படக்கூடிய கவலைப்படக்கூடிய சூழ்நிலை என்னென்னு சொன்னால் புதிதாக யாரும் பணி பணியமர்த்தப்படவும் இல்லை ஏற்கனவே பணியிலே உள்ளவர்கள் வேறு ஆலைகளுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார்கள் அது மட்டுமல்லாது உற்பத்தி செய்யப்படும் கரும்புகளின் அளவை மதிப்பிடும் பணி நடைபெறாமல் இருப்பதாலே விவசாயிகள் மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது இங்கே இருக்கிறவங்கள வேறு வேற மாற்றுறது புதிய நியமனம் இல்லை இந்த கரும்பு விளையிற கரும்பை பதிவு செய்கிறதுக்கும் அவங்க எந்த விதமான நியமனமும் பண்ணுறதுல கடந்த காலங்களிலே அலங்காநல்லூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் ஏன்னா இப்போ நாங்கள் இதை சொன்ன உடனே என்ன செய்வாங்க அவங்க ஆட்சியில் என்ன செஞ்சாங்கன்னு கேட்பாங்க நிச்சயமாக கேட்பாங்க அதுக்காக தான் நான் சொல்கிறேன் சர்க்கரை ஆலை ஒரு லட்சம் டன் கரும்பு அறவை செய்து தொண்ணூற்றி ஐயாயிரம் குவிண்டால் சர்க்கரை உற்பத்தி செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் நான் ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஆண்டினுடைய இதை நான் சொல்கிறேன் அம்மாவோடைய ஆட்சியில் புரட்சித்தமிழக எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது பதினேழு பதினெட்டு அறவை பருவத்தில் முப்பது ஆயிரம் டன் வரை கரும்பு அறவை செய்யப்பட்டு முப்பத்தி நான்காயிரம் குவிண்டால் சர்க்கரை உற்பத்தி செய்யப்பட்டது அதைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது நூறு ஏக்கர் அளவுக்கு கரும்பு ரெண்டாயிரத்தி நூறு ஏக்கர் அதாவது இலக்கை நிர்ணயித்து அதற்கு ஏற்ற வகையில் வெறும் இலக்கை மட்டும் நிர்ணயிக்கிறது இல்லை இப்போது ரெண்டாயிரத்தி நூறு ஏக்கர் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அதற்கு என்னென்ன நடவடிக்கைகளை அரசு செய்யணும் வெறும் வந்து இலக்கு மட்டும் நிர்ணயிக்க முடியாது அந்த பகுதிகளில் இப்போ இலக்கு ரெண்டாயிரத்தி நூறு ஏக்கர் அப்படின்னு சொன்னால் அறுபதாயிரம் டன் பதிவு செய்யப்படாமல் உள்ள கரும்பு பத்தாயிரம் டன் அறவைக்கு எடுத்துக்கிறோம் நம்ம இது போக பெரம்பலூர் தஞ்சாவூர் சர்க்கரை ஆலையிலேருந்து ஒரு முப்பதனாயிரம் டன் கரும்பு வந்து அன்னைக்கு எடுத்து ஒரு லட்சம் டன் கரும்பு அரவை செய்து தொண்ணூத்தி ஐயாயிரம் குண்டல் சர்க்கரை உற்பத்தி செய்யணும் அடுத்த ஆண்டு ரெண்டு புள்ளி மீண்டும் சொல்லுகிறேன் இந்த அடைவெடு கரும்பு உற்பத்தி சர்க்கரை ஆலையை சீரமைப்பதற்கு இருபத்தி மூணு கோடி ரூபாய் கொடுத்து இந்த நேரத்தை நான் நினைவு ஆகவே இந்த கோரிக்கையை நம்முடைய மாண்பு எதிர்க்கட்சி தலைவர் நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தமிழய அவருடைய கவனத்திற்கு நாங்கள் எடுத்து செல்வோம் அதற்குப் பிறகு அவருடைய அனுமதியை பெற்று இந்த ஆலையை போர்க்கால அடிப்படையிலே உடனடியாக திறப்பதற்கு இந்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் இல்லை என்று சொன்னால் அவருடைய ஆணையை பெற்று இங்கே இருக்கிற நிர்வாகிகளிடத்தில் கலந்து புரட்சி எடப்பாடியார் உத்தரவுக்கு கிழங்க மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் விவசாயிகளை திரட்டி இந்த பொதுமக்களை திரட்டி நாங்கள் நடத்துவதற்கும் நாங்கள் பின்வாங்க மாட்டோம் அஞ்ச மாட்டோம் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி இந்த பணிபுரிந்து கொண்டுள்ள இரநூத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு முப்பது மாதங்களாக ஊதிய வழங்காமல் இந்த ஆட்சி பொறுப்பேற்ற மூன்று ஆண்டுகளில் முப்பது மாதங்களாக ஊதிய வழங்காமல் பணி ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு எந்தவிதமான பணபலன்கள் கிடைக்காமலும் இறந்த தொழிலாளர் குடும்பத்திற்கு எந்த விதமான பண பலன்கள் கிடைக்காமலும் குடும்பத்துடன் அனைத்து தொழிலாளர்களும் இந்த திமுக அரசால் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள் ஆகவே தொழிலாளர்கள் விவசாயிகள் அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு இந்த அரசு முன்வர வேண்டும் என்பதை கேட்டு இது குறித்து நாங்கள் ஏற்கனவே இந்த ஒவ்வொரு ஆண்டும் அறவை தொடங்கப்படுமா ஆலையை எதிர்பார்த்து காத்திருக்க விவசாயிகள் என்று இந்த ஆலைக்கு வந்து நாங்கள் தொடர்ந்து அறிக்கை கொடுக்குறோம் கோரிக்கை கொடுக்குறோம் இது போராட்டம் நடத்துகிற போது நாங்கள் வந்து ஆதரவு தெரிவித்தது இது ஒவ்வொரு முறையும் இதை பொறுத்து பொறுத்து பார்த்து தான் தற்போது நாங்களே இன்றைக்கு அடையாளமாக இந்த அடையாள இந்த போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு முன்னோட்டமாக இதெல்லாம் நாங்கள் கொடுத்த அறிக்கை ஊடகங்களில் வெளியான விவரம் அதாவது அரசு இதில் செவிசாய்க்க வேண்டும் என்பதை கேட்டு புரட்சி தமிழக ஒரு ஆட்சி காலத்தில் ஐந்து முறை வேளாண் உற்பத்தியில் கிறிஸ்தர்மா விருது பெறப்பெற்றிருக்கிறது இதில் என்ன வேதனை வேதனின் உச்சம் என்னென்னா நம்முடைய அமெரிக்காவில் நடக்கிற அந்த முதலீட்டர்கள் மாநாட்டில் ரூபாய் தொள்ளாயிரம் கோடிக்கு ஒப்பந்தம் தமிழகத்தினுடைய நிதி நிலைமை எவ்வளவு மோசமாக இருக்கிறது என்பதை உங்களுக்கு இந்த சப்ஜெக்ட் புரியும் நினைக்கிறேன் அமெரிக்காவில் போய் நம்ம முதலமைச்சர் வெடிகுண்டு புரளி அவர் போன விமானத்தில் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தியாக இருந்தது ஆனால் இப்போ அவங்க போய் அவர் தொள்ளாயிரம் கோடி முதலீடு ஈர்த்திருப்பதாக எல்லா பத்திரிகைகளும் இன்றைக்கு தலைப்பு செய்தியாக இருக்க இதை கவனிக்க வேண்டியது என்னவென்று சொன்னால் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரச்சகன் அமலாக்கத்துறைக்கு செலுத்த வேண்டிய அபராத கட்டணம் தொள்ளாயிரத்தி எட்டு கோடி அவர் முதலீடு அமெரிக்காவில் போய் முதலீடு அவர் பெற்றிருக்கிறதாக அரசு செய்தி குறிப்பிட தொள்ளாயிரம் கோடி அவருடைய கட்சியை சேர்ந்திருக்கிற திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் அவர்கள் அமலாக்கத்துறை தொள்ளாயிரத்தி எட்டு கோடி அப்போ தமிழ்நாட்டினுடைய கஜானா வருவாய் கவலைக்குரியதாக இருக்கிறது திமுகவுடைய கஜானா இப்போது அதிசயத்தக்க வகையிலே உயர்ந்திருப்பதாக இந்த இரண்டு செய்திகளையும் பத்திரிகையிலே பார்த்து தமிழ்நாட்டு மக்கள் விவாதித்துக் கொண்டிருக்கின்றார்கள் ஏன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய விதிமுறையை மீறி இருக்கிறதுனால அதனுடைய அனுமதி பெறாம எங்க சிங்கப்பூரில் இலங்கையில் முதலீடு செய்திருக்கிறதா சொல்றாங்க அது ஒரு புறத்தில் இருக்கு இப்போ வெளிநாட்டில் போய் அவர் முதலீடை கொண்டு வந்து இந்த தமிழ்நாட்டை வளர்ச்சி பெற வைக்கணும் முயற்சி இருக்கிறார் ஒரு முதலமைச்சர் அவர் அதை செய்ய வேண்டிய கடமை அதே நேரத்தில் இந்த மூடி கிடக்கிற ஆலையை இது ஒரு கூட்டுறவு ஆலை என்பது மிகப்பெரிய ஆலை இதை திறப்பதற்கு இந்த மூன்று ஆண்டுகளாக போராடிக்கிட்டே இருக்கும் இதை வருவாய் பெருக்குவதற்கு ரெண்டாயிரத்தி பதினொன்றுல நாங்கள் இணை மின்சாரம் தயாரிக்கிற திட்டம் கொடுப்போம் எண்பத்தஞ்சு சதவீதம் முடிஞ்சு கொரோனா வந்த காலத்தில் அது நிறுத்தி வைக்கப்பட்டது எல்லா ஆலையும் மூடும்போது தான் இந்த ஆலை மூடணும் அதே காரணமாக வச்சு இப்போ வந்து திறக்கிறதே இல்லை அப்ப இந்த தொழிலாளருடைய வாழ்வாதாரம் என்ன ஆகுது அப்போது வேலை வாய்ப்பு கிடைக்கும் சொல்கிறது அவர் சொல்றதுல உண்மை இருக்கா என்பதை மக்கள் இன்றைக்கு சிந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது ஆகவே இது இதையெல்லாம் மக்கள் உன்னிப்பாக கவனித்து கொண்டிருக்கின்றார்கள் வெளிநாட்டு முதலீடு அந்நிய முதலீடை கொண்டு வந்து தமிழ்நாட்டை நாங்கள் வளர்க்க போகிறோம் என்று சொல்லுகிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே உங்கள் கவனத்திற்கு இந்த அலங்காநல்லூர் தேசிய கூற்று சர்க்கரை ஆலை மறுசீரைப்பு செய்து திறத்து ஏன்னா இது போன்ற ஒரு ஆலை இனிமேல் இந்த அரசு உருவாக்க முடியாது தென் தமிழ்நாட்டுக்கு ஆபத் பாந்தவன் வரப்பிரசாதமாக இருக்கக்கூடிய ஆலை தான் விவசாயியுடைய பாதுகாவலராக இருக்கிற புரட்சி தமிழையா எடப்பாடி அவர்கள் இந்த ஆலையை மறுசீரைப்பு செய்வதற்காக இருபத்தி மூணு கோடி ரூபாய் இந்த சட்டமன்ற உறுப்பினரும் சேர்வனும் கோரிக்கை வச்சாங்க அதை நாங்கள் மாவட்ட அமைச்சராக கட்டி கொடுத்தோம் இப்போ ஒரு பைசா தர மாட்டாங்க கமிட்டி பரிந்துரை செய்திருக்கிற இருபத்தி ஏழு கோடி ரூபாய் கொடுக்குறோம் அதையும் தரம் இது தரம் என்று இன்றைக்கு அடையாளமாக இந்த ஆலயம் கொண்டு பொதுமக்களையும் விவசாயிகளையும் தொழிலாளர்களையும் அவருடைய குடும்பத்தை சந்தித்து அவர்களுக்கு பொதுச் செயலாளருடைய கவனத்தில் நாங்கள் எடுத்து செல்கிறோம் என்கிற உறுதியை நாங்கள் வழங்கியது மூணு மாசத்துக்கு ரெஸ்ட்ல இருக்கீங்க அவரை எப்படி அனுப்புறதுன்னு தெரியாம தலைமையே தவிச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க போல தெரியுது இப்ப தமிழ்நாடு கொஞ்சம் அமைதியா இருக்கிற மாதிரி தெரியுது இப்ப பொறுப்பேற்றிருக்கிற ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு நீண்ட நெடிய ஒரு அரசியல் அனுபவம் வாய்ந்த ஒரு அரசியல் பண்பாடு நாகரிகத்தை எல்லாம் முழுமையாக உள்வாங்கிய ஒரு தலைவரே இன்றைக்கு ஒருங்கிணைப்பாளராக தலைவராக அந்த குழுவை அதில் தலைவர் பொருளாளர் நம்ம மதுரையில் இருக்கக்கூடிய பேராசிரியர் கூட அதில் இடம்பெற்றிருப்பது இது உண்மையிலேயே பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களுக்கு முதலிலே சுதந்திரம் கிடைத்திருக்கும் என்று எல்லோரும் பேசுகிறாங்க எங்களுக்கு தெரியல அதை பற்றி எல்லோரும் பேசுகிறாங்க முதல்ல நல்ல முறையில் வந்து ஏன்னா தமிழ்நாட்டில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது முதல்ல பிரச்சனை என்னன்னா கல்விக்கு கூட நிதி வாங்க முடியாத கையாளாத ஒரு நிலையை நாம் பார்த்தோம் அதற்கு நிபந்தனை விதிப்பதாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சொல்கிறார் முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்கிறார் வலியுறுத்தியும் சொல்லியிருக்கிறார் ஆனால் மத்திய அரசு தருவதாக தெரியவில்லை நேற்று கூட கல்வி அமைச்சர் அவர்கள் இதில் அரசியல் சாயம் பூசக்கூடாது நீங்கள் தேசிய பள்ளிக்கல்வி அந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் அவர் சொல்லியிருக்கிறார் எது எப்படி ஆயினும் மாணவர்களுக்கு நிதி இல்லாமல் கல்வி கற்கக்கூடிய அந்த புனிதப்படி தடைபட்டு விடக்கூடாது அப்போது இதற்கு குரல் கொடுக்க வேண்டியது மத்தியில் இருக்கக்கூடிய அந்த ஆளுகிற கட்சி மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆளுகிற கட்சி இரண்டு கட்சியிலும் ஒருவரை ஒருவர் மாறி மாறி பழி சுமத்தி கொள்கிறார்களே தவிர தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு பள்ளி கல்விக்கு விடிவு பிறக்கவில்லை என்றுதான் மாண்பு எதிர்கட்சி தலைவர் கவலையோடு உடனடியாக அந்த நிதியை விடுவிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க ஏறத்தாலும் மொத்த நிதி ரெண்டாயிரத்தி முன்னூற்றி பன்னிரெண்டு கோடி ஏன்னா ரெண்டு வருடமாக அதை கொடுத்து இந்த வருடம் வந்து நிறுத்திவிட்டதாக அரசு செய்தி குறிப்பு சொல்லுகிறது அந்த நிதியை பெற முடியவில்லை வெள்ள நிவாரண நிதி பெற முடியவில்லை மெட்ரோ ரயில் திட்டம் பெற முடியவில்லை அறிவிக்கப்பட்ட ரயில்வே திட்டங்களுக்கான நிதியை இன்றைக்கு அவர்களுக்கு கொடுக்க பணம் இல்லை இவர்களுக்கு பெறுவதற்கு தகுதி இல்லை நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தும் தமிழ்நாட்டுக்கு ஒரு பைசா கூட பட்ஜெட்டில் நிதியை ஒதுக்குவதை பெற முடியும் இவ்வளவு பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் இருக்கிற காரணத்தினால புதிதாக பொறுப்பேற்றிருக்கிற தலைவர் அவர்கள் தென் மாவட்டத்தை சேர்ந்தவர் எச் ராஜா அவர்கள் நீண்ட நிலைய அனுபவம் உள்ளவர் அரசியல் பண்பாடு நாகரிகமாக உள்ளவர் ஆகவே மக்களை திசை திருப்பாமல் மக்களுக்கு தேவையான பிரச்சனைகளை தீர்வு காண்பதற்கு அவர் நிச்சயமாக குரல் கொடுப்பார் இந்த நிதிகளை எல்லாம் தமிழ்நாட்டுக்கு பெற்றுக் கொடுப்பார் புரட்சித்தமிழைய எடப்பாடியார் தொடர்ந்து அரசை மத்திய அரசையும் மாநில அரசையும் வலியுறுத்தி வருகிறார் அவர் வைத்த கோரிக்கைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்காக வைத்த கோரிக்கைகளுக்கு தீர்வு காண்பதற்கு தற்போது பொறுப்பேற்றிருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை பொறுப்பினுடைய பெருமை மிகு மாண்புமிகு தலைவர்கள் குரல் கொடுத்தால் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் மாணவர்களுடைய வளர்ச்சிக்கும் தமிழ்நாட்டினுடைய கட்டமைப்பு வளர்ச்சிக்கும் அது பெரும் உதவியாக இருக்கும் என்பது தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பு செய்வார்களா என்பது நமக்கு தெரியாது வெளிநாடு இல்ல அதுதான் நான் சொன்னதுதான் திரும்ப சொல்றேன் இந்த மூடப்பட்டிருக்கிற ஆலையை மனது வைத்தால் அக்கறை இருந்தால் இதை திறந்திருக்கலாம் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆலையை திறப்பதற்கு அக்கறை காட்டாமல் வெளிநாடுகளை போய் புதிய ஆலைகளை திறப்பது என்கிறது மக்களை மக்களை ஏமாற்றுகிற வேலையாகத்தான் பார்க்கப்படுகிறது இந்த ஆலையினுடைய எதிர்காலம் என்ன இதை விளக்கம் சொல்வதற்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் முன் வருவார்களாம் என்பதுதான் இந்த விவசாயிகளுடைய தொழிலாளர்களுடைய கேள்வியாக இருக்கிறது அது அதுதான் நான் ஏற்கனவே சொல்கிறேன் திரைப்படத்தில் வர்ற மாதிரி திரைப்படத்தில் தான் மூணு மணி நேரத்தில் குழந்தையா பிறக்கும் கை குழந்தையா காட்டுவாங்க அப்புறம் அவர் பெரிய மாவீரனாக அதுக்கப்புறம் காட்டுவாங்க அதுக்கப்புறம் அவர் தான் எல்லா வகையிலும் வெற்றி பெறுவார் அப்புறம் அவரிடத்துல ராஜ்ஜியம் போகும் மற்றவங்களுக்கெல்லாம் பூஜ்யம் தான் திரைப்படத்தில் காட்டுவாங்க இப்போ அதே திரைப்படத்தை நிஜத்துல பார்க்குற மாதிரி இருக்குது இந்த மூன்று ஆண்டுகளுக்குள்ள அவர் நடிகராக இருந்தார் அரசியல்வாதியாக வந்தார் அதற்கு பிறகு அவர் தேர்தலில் நின்றார் அதற்கு பிறகு சட்டமன்ற உறுப்பினர் சொன்னாங்க இப்போ முதல் அமைச்சர்னு சொல்லியிருக்காங்க இப்போ முதலமைச்சர் வெளிநாட்டுக்கு சொல்லியிருக்கிறதுனால அறிவிக்கப்படாத முதலமைச்சராக அவர் செயல்படுறாரு மூன்று ஆண்டுகளில் இவ்வளோ பெரிய வளர்ச்சி எனக்கு தெரிஞ்சு தமிழக அரசியல் வரலாற்றில் மட்டுமல்ல இந்திய அரசியல் வரலாற்றிலேயே இவ்வளோ விஸ்வரூப வளர்ச்சி மெகா வளர்ச்சி உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தவிர வேறு யாருக்கு கிடைத்ததா தெரியல இது உழைப்புக்கு கிடைத்ததா அவருடைய உழைப்புக்கு கிடைத்ததா அவருடைய தந்தையார் ஸ்டாலின் அவருடைய உழைப்புக்கு கிடைத்ததா அவருடைய தாத்தா கருணாநிதி அவருடைய உழைப்புக்கு கிடைத்ததா அல்லது எந்தென்ன அடிப்படையில் அவருக்கு கிடைத்தது என்பதை விளக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கே இருக்கிறது இதை நீங்கள் ஒளிபரப்பினால் இதை அவர் பார்க்க நேர்ந்தார் ஏன்னா அவர் இந்த நாட்டிலே மிகப்பெரிய பிரச்சனை கார் ரேஸ் நடத்துகிறார் ஏன்னா இந்த நாடு கார் ரேஸ் நடத்தணும்னு இந்த நாட்டு மக்கள்லாம் போராடி இருக்கிறதுனால அந்த மக்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக இரவு பகலும் விழிச்சிருந்து கார் ரேஸ் நடத்தி இந்த தமிழ்நாட்டை உலகத்திலே முதலிடத்துக்கு கொண்டு வர்றதுக்கு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காரு அவருடைய கவனத்துக்கு இந்த செய்தி போச்சுன்னா எதன் அடிப்படையில் அவர் வந்திருக்கிறாரு அப்படின்றத தமிழ்நாட்டு மக்களுக்கும் திமுக தொண்டர்களுக்கும் விலைக்கு சொல்லணும் ஏன்னா இன்னைக்கு இந்த சீனியர் ஜூனியர் என்பது இன்றைக்கு நீர்பூத்த நெருப்பாக இருப்பதாக பரவலாக பேசிக்கிறார் அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக தமிழ்நாட்டினுடைய சூப்பர் ஸ்டார் அதற்கு ஒரு உதாரணத்தை சொல்லியிருக்கிறார்கள் அதை நீர்பூத்த நெருப்பாக இருக்கிற சீனியர் ஜூனியர் அந்த போட்டியில் ரேஸ் போட்டியில் இந்த சீனியர் ஜூனியர் போட்டியில் ஜூனியர் உதயநிதி வெற்றி பெறுவாரா அவங்க தந்தையார் செல்வாக்கு அவங்களுடைய தாத்தா செல்வாக்கு அதற்கு பிறகு என்ன செல்வாக்கு என்பது தெரியவில்லை அதே போன்று உழைத்து வந்த ஜனநாயகத்தின் அடிப்படையில் இருக்கிற சீனியர்கள் அவர்கள் வெல்வார்களா என்பதை தமிழ்நாட்டு மக்களுக்கே வெளிச்சம்